ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி கரையானை எப்படி அழிக்கிறதுன்னு வாங்க வீடியோவில் பார்க்கலாம். இந்த கரையான் வந்து கொஞ்ச நாளாகவே எங்கள் கபோர்டுக்குள்ளே வந்து இருக்குது. இது எப்படி தான் போக்குறதுன்னு எனக்கு தெரியல. நானும் வந்து தினமும் க்ளீன் பண்ணுவேன். க்ளீன் பண்ணிவிட்டு மறுநாளே பார்த்தா வந்து மண் சேர்ந்து போயிருக்கும். இதை க்ளீன் பண்ணுறதுக்காக நான் வாங்கின ஒரு ப்ராடக்ட் தான் வந்து கெமிக்கல். இந்த கெமிக்கலை வந்து நம்ம இந்த இடத்துல சுத்தமாக க்ளீன் பண்ணிவிட்டு நல்லா தொடச்சிருங்க. தொடச்சிட்டு அதுக்கப்புறமா கபோர்டு ஓப்பன் பண்ணி அந்த இடத்துல தடவி விட்டிங்கன்னா இந்த கரையான் தொல்லை இருக்காது. இதுக்காக நான் வாங்கின ஒரு கெமிக்கல் பார்த்திங்கன்னா டர்பென்டைன். இது வந்து ஹார்ட்வேர்ஸ் கடையில் கிடைக்கும். இது 50 ரூபா தான் விலை பார்த்திங்கன்னா. இதை ஒரு பவுலில் மாற்றிக்கோங்க. இப்போ ஒரு ப்ரஷ் ஒன்று எடுத்துக்கோங்க. இதை நம்ம தொட்டு தடவுறதுக்காக பெயிண்ட் அடிக்கிற பழைய ப்ரஷ் தான் எடுத்திருக்கேன். இதை தொட்டு எந்த இடத்துல செல்லரிக்குதோ அந்த இடத்துல வந்து நல்லா தடவி விட்டுருங்க. இதை தடவுறப்ப மாஸ்க் எதனா யூஸ் பண்ணுங்கள், ஏன்னா வந்து நெடி வருது. இதை நல்லா தடவி விட்டுருங்க. தடவி விட்டுட்டு அதுக்கப்புறமா வந்து நீங்கள் கபோர்டை யூஸ் பண்ணிக்கலாம். இதை யூஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு கரையான் தொல்லை இருக்காது. Thanks for வாட்சிங்.